இல்லாத ஒரு நாள் கூட எங்களால முடியாது ஆண்டவரே.
Amen.
எதையும் செய்ய முடியாது, எங்க நடக்க முடியாது, உட்கார முடியாது, எங்களால வேலை செய்ய முடியாதுப்பா, எங்களால படிக்க முடியாதுப்பா, எங்களால சாப்பிட முடியாது, எங்களால எதுவுமே செய்ய முடியாது.
Amen. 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 Amen.
உங்களுடைய பிரசன்னம் மாத்திரமே எங்களுக்கு வேணும் ஆண்டவரே.
Amen.
உங்களுடைய பிரசன்னத்துக்காக நாங்க வாஞ்சிக்கிறோம் அப்பா. இன்னும் உம்மை நாங்கள் அறியணும், இன்னும் கிட்டி உங்களை சேரணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. உங்களுடைய பிரசன்னத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி, நான் நன்றி செலுத்துகிறோம். நீர் தூயவர் ஆண்டவரே, நீர் பரிசுத்தர் ஆண்டவரே. சேருபிகளும் சேராபி கேருபிகளும் சேராபிகளும் போற்றக்கூடிய மகா பரிசுத்தர், ராஜாதி ராஜா, தேவாதி தேவன், எங்களுக்காக நீர் இறங்கி வந்திருக்கிறீர். எங்களுக்காக சுவாமி அப்பா உம்முடைய ரத்தத்தை சிந்திருக்கிறீங்க சுவாமி. அதற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை போல ஒரு நல்லவர் இல்ல ராஜா, உம்மை போல ஒரு வல்லமை உள்ளவர், சமாதான பிரபு எங்களுக்கு இல்ல ராஜா. அப்பா தேவனே, இதோ ராஜா, வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படியா இருக்கிறது ஆண்டவரே. அப்பா நீர் வார்த்தையினால சகலத்தையும் சிருஷ்டித்த தேவனா இருக்கிறீர் ஆண்டவரே. இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருத்தையும் நீ சிருஷ்டித்தீர் ஆண்டவரே. அப்பா நீ பட்சம் பாதம் பார்க்காத தேவன் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா உமக்கு நன்றி, நன்றி சுவாமி. இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணும், இன்னும் இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணும். பிரசன்னம், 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 தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம். அதிகாலமே, அதிகாலமே தேடுகிறேன், அதிகாலமே தேடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன். பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம். ராஜா, ராஜா உன் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜா உன் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம். உலகமெல்லாம், உலகமெல்லாம் மாயையா, உலகமெல்லாம் மாயையா, உம் அன்பொன்றே போதுமையா, உம் அன்பொன்றே போதுமையா. உலகமெல்லாம் மாயையா, உலகமெல்லாம் மாயையா, உம் அன்பொன்றே போதுமையா, உம் அன்பொன்றே போதுமையா. பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம். கரம் பிடித்த, கரம் பிடித்த நாயகனே, கரம் பிடித்த நாயகனே, கைவிடாத தூயவரே, கைவிடாத தூயவரே.
நம்ம எத்தனை பேர் அவரை கைவிடாம தூக்கி விட்டார். ஹல்லேலூயா.
பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், ராஜா உன் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜா உன் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், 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 தேவ பிரசன்னம். இன்னும் உம்மை, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம். ஹல்லேலூயா.
Hallelujah.
அவர் பிரசன்னத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா.
Hallelujah.
தேவனுக்கு மகிமை. நம்ம அந்த பாடலை பாடும்போது அவர் நம்ம செவிகளை திறந்திருக்கிறார், நம்ம ஆவிக்குரிய கண்களை திறந்திருக்கிறார், நம்மளை ரட்சித்துக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம ஒவ்வொரு நாளும் நம்மளோட நம்மளோட தேவைகளை சந்தித்து நம்மளை யார்கிட்டையும் வெட்கப்பட விடாத படிக்கு அவர் நம்மளை தாங்கி நடத்துகிறவரா இருக்கிறார். அவரை பார்த்து நம்ம வாழ்கன்னு சொல்லும் போதே அவரு ரொம்ப சந்தோஷப்படணும். ஹல்லேலூயா. இயேசுவை நம்ம சந்தோஷப்படுவோமா? அந்த தேவாதி தேவனை நம்ம சந்தோஷப்படுத்துவோமா? அவர் மட்டும்தான் உண்மையுள்ளவர், அதிசயமானவர், அவர் மட்டும்தான் நல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. உம் தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினமுமக்கே மகிமை. ஐயா ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. செவிகளை நீ திறந்து விட்டீர், செய்வோம் உம் சித்தம். செவிகளை நீ திறந்து விட்டீர், செய்வோம் உம் சித்தம். இந்த புவிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே. இந்த புவிதனிலே உம் விருப்பம் பூரணமாகட்டுமே. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினமுமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. எளிமையான எங்களை என்றும் நினைப்பவரே, எளிமையான எங்களை என்றும் நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. ஐயா ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களி கூறட்டும். தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களி கூறட்டும். இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. ஐயா ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. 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 தேவனுக்கு தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே, தினமுமக்கே மகிமை. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உன் நாமம் வாழ்க.
நல்ல கரங்களை உயர்த்தி ஐயா வாழ்க வாழ்க உன் நாமம் வாழ்க. அவர் செய்த நன்மைகளை நினைத்து ஐயா வாழ்க வாழ்க உன் நாமம் வாழ்க ஐயா வாழ்க. அவருடைய கிருபைக்காக, அவருடைய ரட்சிப்புக்காக, அவர் கொடுத்திருக்கிற நித்திய ஜீவனுக்காக ஐயா வாழ்க வாழ்க உன் நாமம் வாழ்க. Thank you, Jesus. Hallelujah. அவர் போல நல்லவர் இல்லை. இன்னைக்கு நம்ம விடுதலையோட, நம்ம ஒரு உயர்வோட, நம்மளுக்கு நல்ல வேலை, நல்ல உயர்வு, எல்லா காரியத்தையும் ஆண்டவரோட ஸ்தானத்தை மாத்தி இருக்கிறாருனாக்கா அது அவருடைய கிருபை மாத்திரமே. ஹல்லேலூயா. அவர் நம்மளுக்கு விருப்ப அவர் விருப்பப்பட்டு நம்மளுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட தேவனை பார்த்து நம்ம விடுதலை கொடுக்கிற தேவன், நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன், அந்த வெற்றியின் தேவனை பார்த்து ஆயிரம் துன்பம் வந்தாலும் நம்மளை அணுகாது. ஹல்லேலூயா. வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே நம்மளுக்கு கொடி பிடிப்பார். எந்த போராட்டம் வந்தாலும் இந்த நாளை இந்த பாடலை நம்ம பாடும் போதே ஆண்டவர் நம்மளுக்கு ஜெயம், அவரை வந்து ஆல்ரெடி வெற்றி சிறந்துட்டார், நமக்கு வெற்றியை கொடுத்துட்டார். ஹல்லேலூயா. சிலுவையோட அந்த மரணத்துல அவர் சிந்தின ஒவ்வொரு ரத்தமும் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற பெரிய ஜெயமா இருக்கிறது. ஹல்லேலூயா. இப்ப நம்ம கரங்களை தட்டி சந்தோஷமாய் நம்ம பாட போகிறோம். ஹல்லேலூயா. வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவி நம்மை கொடி பிடிப்பார். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவி நம்மை கொடி பிடிப்பார். அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே, அஞ்சாதே என் மகளே, நீ அஞ்சாதே என் மகளே. வெற்றி கொடி பிடித்திடுவோம், வீரநடை நடந்திடுவோம், வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். ஆயிரம் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆயிரம் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அழகையை வென்று விட்டோம். ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அழகையை வென்று விட்டோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பார். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பார். அஞ்சாதே என் மகனே, நீர் அஞ்சாதே என் மகளே. அஞ்சாதே என் மகனே, நீர் அஞ்சாதே என் மகளே. வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். கலப்பையில் கை வைத்திட்டோம், நாம் திரும்பி பார்க்க மாட்டோம். கலப்பையில் கை வைத்திட்டோம், நாம் திரும்பி பார்க்க மாட்டோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால். கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால். விசுவாச கேடயத்தால் நாம் பிசாசை வென்றிடுவோம். விசுவாச கேடயத்தால் நாம் பிசாசை வென்றிடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம், வெற்றி கொடி பிடித்திடுவோம். நாம் வீரநடை நடந்திடுவோம், வெற்றி கொடி பிடித்திடுவோம். நாம் வீரநடை நடந்திடுவோம். நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரையில நடத்தி வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா தேவனே, இந்த நாள் முழுவதுமாய், இந்த ஆராதனை முழுவதுமாய் உம்முடைய வார்த்தையை கொண்டு அப்பா தேவனே, தாசனை கொண்டு நீங்க பேச போவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா தேவனே.
நன்றி நன்றி நன்றி.
எங்களுக்காக நீங்க யாவையும் செய்து முடித்தீங்க அப்பா தேவனே. உம்முடைய வார்த்தை மூலமா நாங்க நிறைய பேர் ஆண்டவரே அப்பா அது ப-, அது பலன் அடைஞ்சு சுவாமி அப்பா தேவனே உம்முடைய சாட்சியாய் நாங்க நிற்க போவதற்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் உமது கரத்துல நாங்கள் ஒப்புவித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். Yeah, on.
Praise the, praise,
அதான்
praise the Lord. Okay.
போடுங்க.
Alright, praise the Lord. So ஒரு நல்ல ஒரு ஆராதனை வந்து நம்ம இந்த காலை வேளையில செலுத்தணும் ஆண்டவருக்காக. ஸோ அந்த ஒரு நன்றி உறவோட அந்த ஆண்டவரோட பிரசன்னத்தோட நம்ம இங்க இருக்கிறோம். இந்த நேரத்துல வந்து ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்காக அவங்க வாழ்க்கையில நடந்த ஆண்டவர் கொடுத்த விடுதலையோ இல்லை ஆண்டவர் கொடுத்த நன்மையோ சரி, அதை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக அதை சாட்சியா சொல்ல வராங்க. ஸோ சாட்சி சொல்றதுக்கு ஓகே, முதல்ல I'm so sorry, அனைவரும் அமரவும். Thank you so much. Okay, so அனைவருக்கும் நம்ம மறுபடியும் சமாதானத்தை தெரிவிப்போம்.
Operator, operator.
ஸோ அடுத்தபடியாக நம்ம வந்து சாட்சி நேரம்.
ஆறு.
ஸோ இந்த சாட்சியை வந்து நம்ம கூட வந்து பகிர்ந்ததுக்காக நம்ம கிட்ட பிரதர் கணேசன் எஸ்ரா அவரை நம்ம முன்னுக்கு அழைப்போமாக. அவரோட சாட்சியை நம்ம கூட பகிர்ந்ததுக்காக வாங்க பிரதர். அனைவரும் கரங்களை தட்டி. Thank you.
ஆண்டவர் நாம சோஸ்திரம். என் பேர் கணேசன்.
ஆமென்.
ஓகே, நான் வந்து அம்மா சுமித்ரா அம்மாவிட்ட ப்ரே பண்ண போனேன். அப்போ அவங்க ப்ரே பண்ணும்போது, ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நான் ஒரு சிலுவையை கண்டேன். சிலுவையை கண்டும்போது ஒரு சத்தம் என்கிட்ட ஒரு சத்தம், ஒருத்தர் பேசுகிறாரு. நான் உனக்காக ரத்தம் சிந்தினேன், என் பாவத்தால் உன்னை நான் எடுத்துக்கிட்டேன், என் நோய்களால் நான் சுமந்தேன் அப்படின்னு ஒரு சத்தம் எனக்குள்ளாக.
அல்லேலூயா.
அப்போ கொஞ்ச நாள் சென்று எனக்குள்ளாக வந்து ஒரு எரிச்சல் எரியுது, உடம்புலாம் எரியுது, என்னை விட்டு எனக்கு போகுது, எனக்கு நல்லா தெரியுது.
போன பிற்பாடு ஒரு வெளிச்சத்தை கண்டேன். அந்த வெளிச்சத்தை என்னால் பார்க்க முடியல, அவ்வளோ பெரிய வெளிச்சம்.
Hallelujah. Hallelujah.
வெளிச்சத்தை கண்டபோது உடம்புலாம் எரியுது, என்னால் முடியல. அழுகுறேன், கண்ணீர் விட்டு அழுகுறேன், கடைசி வரைக்கும் அழுந்துக்கிட்டே இருக்கேன், என்னால் முடியல, தகாம பண்ண முடியல. அப்போ சுமித்ரா அம்மா வந்து என்னை ஏந்தி கண்ணை திறக்க சொன்னாங்க, என்னால் திறக்கவே முடியல கண்ணை. ஆண்டவர் சுகம் கொடுத்துருக்காரு, அவன் விசுவாசி, அந்த விசுவாசத்தை தான் போகணும். அதே மாதிரி ஆண்டவர் நம்ம விசுவாசி.
Amen. Thank you, brother.
Okay, thank you brother. Thank you for a wonderful uh, testimony, Brother Ganesan Ezra. So அவர் வந்து ஆண்டவர் அவருக்கு எப்படி சுகத்தை கொடுத்தாரு, விடுதலை கொடுத்தாருன்றதை வந்து அவர் எப்படி உணர்ந்தாருனாக்கா அவருக்குள்ள இருந்த அந்த கண்ணீர் தான். அதான் அவர் சொல்றாரு, எதுக்கு அழுதாருன்னு அவருக்கு தெரியல, ஆனா ஆண்டவர் தொட்டுட்டாரு. ஆண்டவர் தொட்டதை கேட்டவரு ஆட்டோமேட்டிக்கா அந்த இருதய கலங்கி அவருக்கு நன்றியா கண்ணீர் வந்திருக்குது. ஹல்லேலூயா. ஸோ அடுத்தபடியாக வந்து இரண்டாவது சாட்சி கூறதுக்கு நம்ம கூட சிஸ்டர் எலிசபெத் மோகன் அவரை நம்ம அழைப்போம். கரங்களை தட்டி அனைவரும் அழைப்போமாக அழைக்கலாம். வாங்க சிஸ்டர், நல்லா சொல்லுங்க.
Praise the Lord.
Praise the Lord.
கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ரொம்ப நல்லவர்.
Amen.
நம்ம வேண்டுவதற்கு நினைப்பதற்கு கர்த்தர் நம்மளோட வாழ்க்கையில எவ்வளோ செய்கிறார்.
Hallelujah.
கர்த்தருக்கு நன்றி. இருந்தாலும் என்னோட வாழ்க்கையில ஜெபிக்க முடியாது, எரிச்சலின் ஆவி, கோப ஆவி, அதுல மூ என்னால அந்த ப்ரேல கலந்துக்கவே முடியாது. இப்போ நான் சிஸ்டர் சுமித்ரா சிஸ்டர்கிட்ட பேசினேன். வாங்க சிஸ்டர் ப்ரே பண்றேன்னு சொன்னாங்க. போயிருந்தேன். அந்த மத்தியில போயிருந்த ஆண்டு என் அபிஷேகத்துல நிரப்புறாரு கர்த்தர்.
Hallelujah.
அவங்க ப்ரே பண்ணாங்க. எனக்குள்ள என்னமோ எல்லாம் வெளியான மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஒளியை பார்த்தேன். அப்படியே ஒரு ஒளியை பார்த்தேன். என் தேவன் அப்படியே ஒரு உருவத்தோட அந்த மத்தியில நின்னாரு. என் ஆவில அப்படியே நான் களி கூர்ந்து மகிமையினால நிரப்பி ஆண்டவரை நான் ஆராதிச்ச அந்த மகிமையில கர்த்தர் அப்படிக்காக எனக்கு பெரிய ஒரு விடுதலை கொடுத்தாரு. இவ்வளவு நாள் இல்லாத ஒரு தெய்வ விடுதலை அந்த மத்தியில போன எனக்கு பெரிய ஒரு விடுதலை வந்துச்சு. தேவனோட சமாதான அன்பு என் ஐக்கியம் அவருக்குள்ள நான் இருக்கிறேன். இன்னும் அந்த அவரோட செஞ்ச அந்த நன்மைகளை இன்னமும் நான் நினைச்சு கர்த்தருக்கு நன்றி சொல்றேன். ஒரு பெரிய விடுதலை அந்த மத்தியில நான் எனக்கு கிடைச்சிச்சு, பரிபூர்ணமா கிடைச்சிச்சு. இன்னும் அந்த அனுபவத்துக்குள்ள நான் போய்கிட்டு இருக்கேன். கர்த்தருக்கு கோடி நன்றி. கர்த்தருக்கு துதி கன மகிமையெல்லாம். ஆமென்.
Super sister, அருமையான ஒரு சாட்சி. ஷார்ட்டா சொன்னாலும் நல்லா பவர்ஃபுல்லா இருந்துச்சு. ஸோ ஆண்டவரோட பிரசன்னத்தை அவங்க உணர்ந்திருக்காங்க. ஆண்டவரோட பிரசன்னம் அங்க போனே அவங்களுக்கு தொட்டு இருக்குது. தொட்டதுனால ஆண்டவரோட பிரசன்னத்தை உணர்ந்தாக்கா குறைவானது எல்லாம் விலகி நிறைவானது அவங்க வந்து அனுபவிச்சிருக்காங்க. ஹல்லேலூயா. ஓகே, அடுத்ததாக நம்ம brother Joseph and sister Madeline ரெண்டு பேரும் நம்ம முன்னுக்கு அழைக்கிறோம். அவங்களோட சாட்சியை அவங்க வந்து கூறதுக்காக கரங்களை தட்டி அவங்க அழைப்போமாக. வாங்கம்மா, வாங்கப்பா.
அவருக்கு அவ்வளோ பேச தெரியாது.
அவருக்கு அவ்வளோ பேசுகிறேன், நீங்கள் பேசுங்க.
கிறிஸ்துவ எல்லாத்துக்கும்
மைக் கிட்ட வச்சுக்கோங்க.
என்ன சாட்சினாக்கா, சிஸ்டர் வந்து ஞானஸ்தானம் கொடுத்த பிற்பாடு அவர் கால் பூர்ணமாக குணமடைஞ்சிருச்சு. இன்னொரு சாட்சி எனக்கு என்ன.